Hi Friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைன் மூலமா ப்ராடக்ட் எப்படி ஃப்ரீயாக purchase பண்ணலான்னு சொல்லிட்டு, ஸோ ஃப்ரீயாக எப்படின்னா அந்த சைட்டில் நம்மளுக்கு கொடுக்குறாங்கன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ முதல்ல நம்ம வந்துட்டு கூகுள் போய்ட்டு, இதுதான் அந்த சைட்டு, கூகுள் போய்ட்டு gearbest.com சொல்லி கீ பண்ணி என்ட்ரு பண்ணுங்கள். ஸோ இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த சைட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா நிறைய products கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பைசா பே பண்ணியும் நம்ம வாங்கலாம். ஆனால் நம்ம வந்துட்டு ஃப்ரீயாக எப்படி வாங்குறது பற்றி பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல வந்துட்டு இந்த ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த சைன்இன் இருக்குது. ஜஸ்ட் இந்த சைன்இன் செலக்ட் பண்ணிங்கன்னா அது கீழே ரிஜிஸ்டர்னு இருக்கும். அந்த ரிஜிஸ்டர் வந்துட்டு நம்ம வந்து நியூவாக பண்ணதால் ரிஜிஸ்டர் அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணோம். ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணோம். ரிஜிஸ்டர் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே ரிஜிஸ்டருக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டிருக்கோம். ஸோ அதில் உங்களோட இமெயில் ஐடி, பாஸ்வேர்டு எல்லாம் கொடுத்துட்டு இந்த கேப்சா கோடு என்டர் பண்ணிவிட்டு I agree to the terms and கண்டிஷனை வந்துட்டு செலக்ட் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் கொடுத்துருங்க. ரிஜிஸ்டர் கொடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மெயில் ஐடி நம்மளோட மெயிலுக்கு அவங்க மெசேஜ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மெசேஜை நம்ம ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா நம்ம ரிஜிஸ்டர் பண்ணதுக்கான லிங்க்கு கொடுத்துருப்பாங்க. பார்த்திங்கன்னா இந்த லிங்க்கு நம்ம அக்கௌண்ட் வந்து ஆக்டிவ் ஆகிறதுக்கு ஜஸ்ட் நம்ம இந்த லிங்க்கை கிளிக் பண்ணோன்னா நம்மளோட அக்கௌண்ட் வந்து வெரிஃபிகேஷன் ஆகிடும். வெரிஃபிகேஷன் ஆனதுக்கப்புறம் நம்ம சைன்இன் பண்ணுவோம். ஸோ நம்ம எந்த மெயில் ஐடி கொடுத்து பண்ணமோ சேம் அந்த மெயில் ஐடியோட நெக்ஸ்ட்டு வந்துட்டு பாஸ்வேர்ட் கொடுத்துருங்க. சைன்இன் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட அக்கௌண்ட் வந்துட்டு க்ரியேட் ஆகிடுச்சு. ஸோ பார்த்திங்கன்னா இதுதான் நம்மளோட அக்கௌண்ட்டு. ஸோ பேஜ் பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா products எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பைசா பண்ணியும் வாங்கிக்கலாம், பைசா கொடுத்தோம் நம்ம. ஸோ இதில் வந்து நம்ம எப்படி ஃப்ரீயாக ப்ராடக்ட் வந்து purchase பண்ண போகிறோன்றதை பற்றி பார்க்க போகிறோம். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அபவுட் அஸ் கீழே பார்த்தீங்கன்னா கெட் it ஃப்ரீன்னு இருக்குது பாருங்கள். இந்த கெட் it ஃப்ரீன்ற லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த கெட் it ஃப்ரீக்கான பேஜ் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கான அந்த ஆப்ஷன் என்னென்னது. ஸோ நம்ம வந்து இந்த ப்ராடக்ட்ஸை நம்ம எப்படி purchase பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதாவது ஃப்ரீயாக. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே products கீழே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஒரு ஒரு ப்ராடக்ட் கீழேயும் கெட் it ஃப்ரீன்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த மாதிரி ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ ஸோ நீங்கள் அந்த ப்ராடக்டை செலக்ட் பண்ணுங்கள்.
ஜஸ்ட் வந்துட்டு இந்த ப்ராடக்ட்டை கெட் it ஃப்ரீயாக செலக்ட் பண்ணுறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு லிங்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அந்த லிங்க்கு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த லிங்க்கை வந்து நம்ம காப்பி பண்ணி நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணலாம், மெயில் மூலியமாகவும் இல்லை ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், கூகுள் ப்ளஸ் இந்த மாதிரி. ஸோ அவங்க ஷேர் பண்ணோன்னா அந்த ஷேர் பண்ண இந்த லிங்க்கை வந்துட்டு அவங்க இந்த ப்ராடக்டை பார்த்துட்டு நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பார்த்துட்டு யாராவது purchase பண்ணாங்கன்னா, ஸோ அவங்க purchase பண்ணும்போது நம்மளுக்கு இந்த ப்ராடக்டை வந்துட்டு ஃப்ரீயாக நம்மளுக்கு இந்த ப்ராடக்டை அவங்களே நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. ஜஸ்ட் ஒன்றும் இல்லை, இந்த லிங்க்கை மட்டும் ஃபேஸ்புக்கு இல்லை ட்விட்டர் மூலயமா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணியும், ஸோ அவங்க அது மூலயமா அதை purchase பண்ணும்போது நம்மளுக்கு அது மூலயமா ஃப்ரீயாக வந்து இந்த ப்ராடக்ட்டு நம்மளுக்கு கிடைக்குது. இதுக்கு பார்த்திங்கன்னா இதை நம்ம எப்படி வந்துட்டு purchase பண்ண, அதாவது நம்மளுக்கு எப்படி அவங்க அந்த ப்ராடக்டை நம்மளுக்கு அனுப்புவாங்க பார்த்திங்கன்னா, நம்மளோட இங்கே பார்த்திங்கன்னா my account சொல்லிகிட்ருக்கு. இந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸில் my profile போய்ட்டு நம்மளோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கணும். ஸோ நம்ம பர்சனல் இன்ஃபர்மேஷன் எல்லாமே இந்த இடத்துல கொடுத்துருங்க. உங்களோட நேமு, என்ன ஜெண்டர் சொல்லிவிட்டு மொபைல் நம்பர் இருந்தால் மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பாஸ்வேர்டு, உங்களோட பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் இந்த இடத்துல பாஸ்வேர்டு கொடுத்துக்குங்க, சேஞ்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸ் புக், இதுதான் மெயினாக. நம்ம வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபுல்லாக கொடுத்துருக்கணும். ஸோ இதை வந்து ஸ்டாருன்ற ஆப்ஷன் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். நம்ம கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம ப்ராடக்ட் சேல் பண்ண, அதாவது நம்மளோட ப்ராடக்டோட லிங்க்கை நம்ம ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் மூலயமா ஷேர் பண்ணி நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் purchase பண்ணாங்கன்னா அந்த ப்ராடக்டை நம்மளுக்கு வந்துட்டு நம்மளோட இந்த இங்கே கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு அவங்க சென்ட் பண்ணிவிடுவாங்க. ஃப்ரீயாகவே நம்ம இது மூலயமா நிறைய products வந்துட்டு purchase பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
நான் அப்படி தானே thank you சொல்ல.